போதைப் பொருள் ஒழிப்பு திட்டம் வந்து மிகவும் மும்முரமாக முன்னெடுத்திருக்காரு. இது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? எப்படி என்ன எப்படி யோசிக்கிறீங்க?
நம்ம இலங்கை திருநாட்டிலே இன்றைய ஜனாதிபதி எடுத்திருக்கும் இந்த வேலை திட்டம் போதை ஒழிப்பு கட்டாயம் அது ஒரு நல்ல திட்டமாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு நானும் ஏற்றுக்கொள்கின்றேன். காரணம், இலங்கை திருநாட்டிலே எதிர்கால சமூகம் நமது பேர பிள்ளைகள், அதோடைய வம்சாவளி பிள்ளைகள் இந்த நாட்டில் சுதந்திரமாக நல்லா இருக்கணும்னால் இந்த கட்டாயம் போதைப் பொருளை நிச்சயமாக இந்த நாட்டிலிருந்து துடைத்தெறிய வேண்டும். அதுக்கான வேலை திட்டம் இதுவரை காலமும் பல அரசியல் நடவடிக்கை செய்திருந்தாலும் இன்றைய ஜனாதிபதியான மாண்புமிகு கௌரவ அனுரகுமார திசாநாயக அவர்கள் களத்தில் இறங்கி இதை முழு மனதோடு ஏற்று செய்யும் இந்த நடவடிக்கையை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கடந்த இரண்டு நாட்கள் முன்பாக பத்திரிகை வாயிலாகவும் தொலைக்காட்சி வாயிலாகவும் நாம் அறிந்து கொண்ட விஷயம், கொழும்பு தலைநகர்களில் இரண்டு லட்சத்தி முப்பதாயிரம் போதைக்கு அடிமையான பாடசாலை மாணவர்கள் இருப்பதாக ஒரு தகவல் மிகவும் கவலைக்குரிய விஷயம். இந்த நாட்டை எதிர்காலத்தில் கட்டிக்காக்கும் இந்த குழந்தைகள் போதைக்கு அடிமையாகினால் இந்த நாடு பாதாளத்துக்கு போய் முடியும். ஆகையினால் இந்த போதை ஒழிப்பு நடவடிக்கையை இந்த அரசாங்கம் மேற்கொள்வது மிக வரவேற்கத்தக்க நல்ல ஒரு திட்டமாக அனைவராலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய திட்டமாகவும் இருக்கின்றது. நாமும் ஏற்றுக்கொண்டு இந்த நாட்டிலிருந்து போதை ஒழிப்பை, போதை வஸ்து ஒழித்து இந்த நாட்டை, இலங்கை திருநாட்டை கட்டி காக்க வேண்டும். வருங்காலம் நம் சன்னதிகள் நலமோட சுதந்திரமா வாழ வேண்டும். இதே என்னுடைய ஆவா.
ஐஸ் போதைப் பொருள் என்ன அனுபவ ஜாதியெல்லாம் சொல்கிறாங்க, அது நமக்கெல்லாம் தெரியாது. கஞ்சா குடு, அந்த குடு, இந்த குடு, எனக்கு பியருங்கிறத மட்டும் தெரியும். மற்றபடி இப்போ நடக்கிறதெல்லாம் பெரிய அநியாயம். ஆனால் ஜப்னா சைடில் எடுத்துட்டாங்க. முந்தியெல்லாம் போதைப் பொருள்னா நான் ஜப்னா டாக்டர்மாரோடு தான் வேலை செஞ்சுருக்கேன். அவங்கெல்லாம் இந்த ம மது பதியே அவங்களுக்கு தெரியாது. இப்போ முழு காரணமே ஜப்னா சைடில் தான் உலகமே இருக்குது. மலைநாட்டில் அவ்வளோ பெருசாக பாதிக்கிறதுக்கு இல்லை. இந்த கல்லையும் இந்த சாராயத்தை குடிப்பானுங்க, தேசம் அவ்வளவு தான் நடக்குது. ஆனால் இப்போ பொறுத்தளவில் அவுட்டேஷன் அவுட் மூமெண்ட்டில் தான் இவ்வளோ தூரத்துக்கு நடத்தி நான் சொல்கிறேன்னா பெரிய பாராட்டு தாங்க. ஏன்னா அவர் இந்த கவர்மெண்ட் வராட்டி சில நேரத்தில் பாதி மக்கள் அழிஞ்சிருப்பாங்க. மக்கள்னு சொன்னால் ஸ்கூல் பிள்ளைகளை அழிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் இப்போ இப்போ நடமு நடைகள் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. ஆ
அப்ப இது சம்பந்தமா நீங்க ஜனாதிபதி பாராட்டுறீங்க.
நான் ஜனாதிபதியை பாட்டாங்க. ஆனால் அவர் இப்போ இந்த இந்த ஸ்கீமுக்கு இறங்காட்டி எவ்வளோ இதுகள் போயிருக்கும், எவ்வளோ பிள்ளை எவ்வளோ அழிவுகள் போயிருக்கும், இப்பயும் போய்கொண்டு தான் இருக்குது. ஆனால் ஓவராக போய் இருக்குது.
உங்களுக்கு இன்னைக்கு இந்த நாட்டு ஜனாதிபதி வந்து விஷ போதைப் பொருள் ஒழிக்கிறதுல மும்முரமா நின்று அந்த செயல்திட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வேலை திட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் உண்மையிலேயே எனக்கு இப்போ ஐம்பது வயசு ஆகுது. இந்த ஐம்பது வருஷ காலத்தில் நான் இந்த போதைப் பொருளை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த விஷ போதைப் பொருள் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் காலமாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது இப்போ காலையிலேருந்து பேப்பர் வாய்ச்சதுலேருந்து மீடியாவில எல்லாம் அஹ் இந்த ஜனாதிபதி ஒரு திட்டத்தை இன்னைக்கு அமுல்படுத்துறாராம். பெரிய ஒரு திட்டம் ஒன்று இது. இது வந்து இந்த ம், ஆஹ், சொல்ல முடியாத திட்டம் ஒன்று. போதைப் பொருள்னால எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க கூடுதலாக நான் நினைக்கிறேன் இந்த ஐஸ் போதைப் பொருள் அதை நாங்கள் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்ட அளவுக்கு அதை ஒரு தடவை பாவிச்சாலே போதுமானதான், சுத்தமாக அழிஞ்சு போகிறதுக்கு ஆன வாய்ப்புகள் இருக்குதாம். இது ஏற்கனவே இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கணும். இந்த கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் பெரிய ஒரு நன்றியை சொல்லணும். ஏன்னு சொன்னால் இந்த போதைப் பொருள்னால ஏட்டு புள்ள இந்த வ- சமுதாயத்தில் சிலோண்டவில் எல்லாருமே பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டுருவாங்க. அதனால தயவு செஞ்சு அஹ், முன்னால் உள்ள கவர்மெண்ட்ஸ், அரசாங்கத்தை சொல்லக்கூடாது எந்த கவர்மெண்ட்டையுமே, முன்னுக்குள்ள கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டுட்டு வந்ததே இல்லை. இப்போ வர்ற கவர்மெண்ட் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த இத போதைப் பொருளை வந்து கம்ப்ளீட்டாக இல்லாமாக்குறதுக்கு குடிக்கிறவங்கள தான் முந்தி பிடிச்சாங்களே தவிர இறக்குமதி செஞ்சோ இல்லாட்டி கொண்டு வந்தோ விற்பனை செஞ்சவங்கள யாருமே பிடிச்சதே இல்லை, நான் கேள்விப்படவும் இல்லை. இப்போ என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இறக்குமதியாளர்கள்ல இருந்து எல்லாத்தையுமே பிடிச்சிக்கிட்டு வராங்க. பிடிச்சது மட்டும் இல்லை, இவங்களுக்கு ஒரு புலன் ஒரு மறுவாழ்வு கொடுக்கணும். அஹ் பாவிக்கிறவங்களுக்கு மறுவாழ்வு கொடுத்து இந்த ஸ்கூல் பாய்ஸ்ல இருந்து எல்லாருமே எங்களுக்கு தெரியும், இந்த இந்த ரோட்ல போறவங்க வரவங்க எங்க கடைகளுக்கெல்லாம் வரவங்க நிறைய பாய்ஸ், ஸ்கூல் பாய்ஸ் எல்லாருமே போதைப் பொருளுக்கு கீழே தான் இருக்கிறாங்களே தவிர மேலதிகமாக பெருசா அவங்க சிந்திக்கிறதா வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த போதைப் பொருளை கொண்டு வர்றது வந்து பெரிய முதலாளிமார்கள் தான். எத்தனை பொறுத்து எங்களுக்கெல்லாம் தெரியும், ஆனால் பெருசாக சொல்லிக்கவும் முடியாது. அதனால எல்லாத்துக்குமே தெரிஞ்ச அளவுக்கு அந்த கவர்மெண்ட் என்ன செய்யணும்னா தேடி பிடிக்கணும். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவோம் நாங்கள் கட்டாயம். இது ஜனாதிபதிக்கு இந்த ஹெல்ப்புக்கு இந்த உதவி செய்கிறார் தானே எங்களுக்கு, இந்த போதைப் பொருளை இல்லாமக்கணும்னு சொல்லி இதுக்கு நாங்கள் பூரணமான ஒத்துழைப்பு கொடுக்குறோம்.
இது பெரும்பாலும் எல்லாத்துக்கும் நல்லது தான். நம்ம பிள்ளைகள் இருக்காங்க, அவர் செய்கிற வேலை திட்டம் நல்லா.